Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். பத்தெண்ணா பூண்டு பல் நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு தோல் நீக்கிட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் பூண்டு நமக்கு நல்லா வதங்கி வரணும். நம்ம ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் அந்த சைஸுக்கு வெண்டைக்காய் வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெண்டைக்காய் நம்ம தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம கட் பண்ணுறப்போ அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். நம்ம வந்து ஒரு காட்டன் துணியால் அல்லது நம்ம வந்து அந்த ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அந்த பிசுபிசுப்பு எதுவுமே நமக்கு இருக்காது. அடுத்ததாக நம்ம மசாலா பொடிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு தூள், அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா பொடி எல்லாமே நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்குறோம். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாமே நமக்கு போகணும். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு மசாலா பொடியில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நம்ம மிக்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த தக்காளி பேஸ்ட்டை இந்த டைமில் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே நமக்கு போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை நம்ம சிம்மிலே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். நம்ம கரைச்சிட்டு நம்ம புளி தண்ணி இந்த டைமில் சேர்த்துக்கலாம்.
கூடவே நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம அந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுங்கிறத பொறுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
பாலம்.
ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நமக்கு பத்தலைன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு குழம்பு ஓரளவுக்கு திக்காக வந்துருச்சு. இன்னமும் கொஞ்சம் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்து திக்காகவும் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். நமக்கு குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து திக்காகவும் வந்துருச்சு. நம்ம அந்த டைமில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக குழம்பு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் இதை விட கொஞ்சம் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.